முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர என ஓதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்குத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்குத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புகழ் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை பொயில் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித்தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம்பத வைத்த பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம்பத வைத்த பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பு உரிக்க திரிகடக எனவோத. திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்க திரிகடக எனவோத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொட்புற்றழு நட்புற்றவளரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்படவொத்து புரவல பெருமாளே. கொட்புற்றழு நட்புற்றவளரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்படவொத்து புரவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா. காரணமதாக வந்து புவி மீதே கால நணு காதிசைந்து கதி காண நாரணனும் வேதம் முன்பு தெரியாத ஞான நடம புரிந்து வருவாயே. காரணமதாக வந்து புவி மீதே கால நணு காதிசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடம புரிந்து வருவாயே. ஞான நடம புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறு முகமாறிரண்டு விழியோனே சூரர்களை மாளவன்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறு முகமாறிரண்டு விழியோனே சூரர்களை மாளவன்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. சூரர்களை மாளவன்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.